ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க, உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. ஐயோ, என் மேல இந்த காத்து படும் பொழுது, இந்த தண்ணி என் மேல உரசும் பொழுது, என் கூமாப்பட்டி விட்டு எனக்கு போக மனசு இல்லைங்க. பக்கத்துல டெல்லி கூப்பிடுறாங்க, எம்பியா வாங்கன்னு கூப்பிடுறாங்க, எனக்கு விருப்பம் இல்ல. ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும், அரனு மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ். எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க.